பாஜக RSS அமைப்பின் அரசியல் நிகழ்வாகவே ராமர் கோயில் திறப்பு விழா நடைபெறுவதாக அரசியல் கட்சிகள் குற்றம் சாட்டும் நிலையில் நாடு முழுவதும் இருந்து சுமார் 2 கோடி பேரை அயோத்திக்கு அழைத்து செல்வது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பாஜக திட்டமிட்டு வருகிறது.
வரும் 22ஆம் தேதி நடைபெறும் ராமர் கோயில் திறப்பு விழாவை மிகப்பெரிய அளவில் பயன்படுத்திக் கொள்ள பாஜக, RSS, Vishwa Hindu Parishad உள்ளிட்ட அமைப்புகள் விரிவான ஏற்பாடுகளை செய்து வருகின்றன. கடந்த வாரம் டெல்லியில் நடைபெற்ற பாஜக உயர்மட்ட குழு கூட்டத்தில் இது தொடர்பாக விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது. ராமர் கோயில் திறப்பு விழாவில் நாடு முழுவதிலும் இருந்து அதிக அளவிலான பக்தர்களை பங்கேற்கச் செய்ய பாஜக தீர்மானித்துள்ளது. திறப்பு விழா நடைபெறும் நாளன்று நாடு முழுவதும் கொண்டாட்டங்களை ஒருங்கிணைக்கவும் பாஜக நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து ஜனவரி 25 முதல் மார்ச் 25 வரையிலான 60 நாட்களில் நாடு முழுவதிலும் இருந்து சுமார் 2 கோடி பக்தர்களை அயோத்திக்கு அழைத்துச் செல்வதற்கான திட்டங்களை பாஜக வகுத்து வருகிறது. இதற்காக RSS அமைப்பினர் 15 நாட்கள் வீடு வீடாக சென்று அட்சதை கொடுத்து அழைக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
உதவி செய்வதாக இருந்தால், ஒத்துழைப்பு செய்வதாக இருந்தால், முன்னின்று நடத்துவதாக இருந்தால் எல்லாத்துக்கும் வந்திருக்கணும். எல்லாவற்றுக்கும் வராமல் ஒரு அரசு இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட சடங்குக்கு ஒரு குறிப்பிட்ட மத அடையாளத்தை தூக்கி கொண்டு, அதுவும் தேர்தலுக்காக, அந்த மதத்துக்காகவும் இல்லை, அந்த கடவுளுக்காகவும் இல்லை, அந்த பக்தர்களுக்காகவும் இல்லை, தேர்தலுக்காக அதை செய்கிறாங்கன்னா அது ஒரு மோசடியானது. அது இந்து மக்களை ஏமாற்றுகிற ஒரு நடவடிக்கை என்பதை இன்றைக்கு எல்லோரும் விளங்கி கொண்டார்கள். பிஜேபி இந்த விஷயத்தில் எக்ஸ்போஸ் ஆகிருக்கு, அம்பலப்பட்டிருக்கு. இதுவே பிஜேபிக்கு மிகப்பெரிய பின்னடைவை தரப்போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை.
அயோத்திக்கு பயணம் மேற்கொள்ள விரும்பும் பக்தர்களுக்கான பயணச்சீட்டு, உணவு உள்ளிட்ட செலவினங்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை பாஜக நிர்வாகிகள் செய்து தருவார்கள் என கூறப்படுகிறது. இதற்காக நாடு முழுவதும் 430 பகுதிகளை இணைக்கும் வகையில் 35 சிறப்பு ரயில்களை இயக்க ரயில்வே நிர்வாகத்துக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அயோத்தி சென்றடையும் பக்தர்களை வரவேற்க பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் மற்றும் விமான நிலையங்களில் பாஜக நிர்வாகிகள் காத்திருப்பார்கள் என்றும் அவர்கள் பக்தர்களை வரவேற்று வழிகாட்ட வேண்டுமென்றும் கட்சித் தலைமை திட்டமிட்டுள்ளது.
எல்லாரும் பின்பற்றக்கூடிய விழுமியம் என்னன்னா, அரசுக்கும் மதத்துக்கும் இடையில ஒரு பெரிய கோடை பராமரிப்பது என்பது. அந்த கோட்டை அழித்து அதற்கு பதிலாக வந்து ஒரு புதிய கலாச்சாரத்தை பாஜக உருவாக்க முற்படக்கூடிய இடத்தில் நாட்டினுடைய பழம்பெரும் கட்சியும் இந்த நாட்டை உருவாக்கிய கட்சியுமான காங்கிரஸ் அதிலிருந்து விலகி நிற்பது என்பது மிக முக்கியமான முடிவு.
என்னை பொறுத்த அளவில் இந்திய தேசத்தினுடைய குடிமக்கள் அனைவருக்கும் இந்த முடிவின் பின்னணியில் நிற்க வேண்டிய கடப்பாடு உண்டு. அரசமைப்பை தாண்டி ஒன்று இங்கே கிடையாது. அதனால அந்த விழுமியத்தை தாங்கி பிடிக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பாஜக நிர்வாகிகள் முழுமையாக பங்கேற்பார்கள் என்றாலும் வெளிப்படையாக கட்சிக் கொடிகளை பயன்படுத்த வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இத்தகைய தொடர் நிகழ்ச்சிகள் மூலம் மிகப்பெரிய அளவிலான பரப்புரையை மேற்கொள்ளவும் அதனை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பயன்படுத்திக் கொள்ளவும் பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.